இந்த பக்கம்லாம் முள்வேலி போ போட்டிருக்கு. முள்வேலி அதாவது இந்த காட்டு பன்னிகள்லாம் உங்கள் ஏரியாவில் நம்ம லைவில் இருக்கிறவங்கலாம் கேட்குறீங்களா? காட்டு பன்னிகள்லாம் ரொம்ப அநியாயத்துக்கு மக்காச்சோள தட்டத்துக்குள்ளே தட்டைக்குள்ளே வந்து அலையுது. நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருங்க தயவு செஞ்சு. யார் யார் மக்காச்சோளம் போட்டிருக்கீங்களோ இல்லை விவசாயம் பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் தோட்டத்துக்கு வந்து எச்சரிக்கையாக போங்க, எச்சரிக்கையாக வாங்க. எங்கள் ஏரியாவிலலாம் நிறைய சம்பவங்கள் நடக்குது. விவசாயிங்களை வந்து காட்டு பன்னிகள் வந்து நிறைய பேர் உயிரை வாங்கிட்டு போகுது. அதனால் எல்லாருமே எச்சரிக்கையாக இருங்கப்பா. எங்கள் காட்டுக்குள்ளே போனாலுமே பார்த்து போங்க, தோட்டத்துக்கு பக்கம் போனாலுமே பார்த்து போங்க. நல்லது, உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அது அநியாயமாக ஆக்ரோஷமாக அலையுது பன்னிகள் கூட்டம் வந்து. இங்கேயும் அப்படித்தான். நான் நேற்று நைட்டு தண்ணி பாஞ்சிட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்து போய் மோட்ரு போடுறதுக்கு பயமாகவே இருந்துச்சு. அதனால் ஆஃப் பண்ணி போட்டு பகலில் காலையில் தான் மோட்ரு போட்டு விட்டோம் உளுந்துக்கு. அக்கா ஒரு கிலோ ஐநூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குகிறோம். அப்படியா தம்பி? ஆ தம்பி, ஐயோ நான் எப்படி நான் காண்டாக்ட் பண்ணுவேன்? முத்தையாபுரத்தில் வந்து அரிசி கடை முருகன் அண்ணனை தெரியுமா? தெரிஞ்சிச்சுன்னா அவங்கக்கிட்ட கூட்டு பண்ண அந்த மகேஸ்வரி அக்கா நம்பர் இருந்தால் கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. முருகன் அண்ணன்ட்ட கேளுங்க. நாங்கள் கண்டிப்பாக வந்து எப்படி அட்ரஸ் சொல்லுதுன்னே எனக்கு தெரியலையே. எங்கள் ஏரியாவில் குரங்கு மட்டும்தான். ஆறுமுகண்ணா அப்படியா? ராஜேஷ் தம்பி, இது கடை கோழி கடை வச்சுருக்கீங்களாப்பா? அக்கா எத்தனை ஏக்கர் இடம் இருக்குது? அஞ்சு ஏக்கர் இருக்குப்பா. மொத்தம் நாற்பத்தஞ்சு ஏக்கர்ப்பா. அதில் வந்து எட்டு பேர் அண்ணன் தம்பி எல்லாருமே அங்கே தான் இருக்கோம். நீங்கள் பத்திரமாக இருங்கள் அண்ணா. ஆமாண்ணா, அதான் நான் சேஃப்டியாக தான் இருக்கோண்ணா. ஆனால் மற்ற விவசாயிங்களுக்கு வந்து தெரியாமல் தெரியாமல் போய் நிறைய பேர் மாட்டிக்கிட்டாங்கண்ணா. நேற்று பாருங்கள், நேற்று நம்ம பக்கத்து ஊரில் பாருங்கள், ஒரு பன்னி அந்த பாடுபடுத்தியிருக்கு. க மூணு பேர் விவசாயிங்களை கடிச்சிருக்கு. அதனால் அதை என்ன செஞ்சாங்கன்னா, எல்லாம் பன்னிகள் வந்து அப்படியே இந்த வேட்டை நாய் இருக்குது பார்த்தீங்களா, அஞ்சாறு வேட்டை நாயை விட்டு தான் அதை வந்து பிடிச்சி அது உள்ளேயே கிடந்திருக்கு பார்த்துக்கோங்க. பிடிச்சி அதுக்கடுத்து நேற்று அதை வந்து அந்த இடத்த விட்டு அகற்றிட்டாங்க, கொன்னுட்டாங்க அந்த பன்னியை. இருந்துச்சுன்னா மனுஷரை வந்து கண்டிப்பாக கொன்றும். அதுவும் யோசிக்கவே மாட்டேங்கி. புலி, சிங்கம் புலி கூட பைய பாயும் போல் இருக்குது. இந்த பன்னி வந்து அப்படியே வந்து பாஞ்சி அமுக்கி கொன்றுது ஆளுகளை. ரொம்ப பாவமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. விவசாயிங்க நிலமை வந்து ரொம்ப மோசமாகவே இருக்குண்ணா. இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? எங்கெங்கெல்லாம் போய் பன்னியை போய் பிடிப்பாங்க? அக்கா எங்கள் ஊரில் காட்டு பன்றி மயில் தொல்லை அதிகம் அக்கா. உங்கள் ஊர்லேயும் காட்டு பன்னியாப்பா? அதான்ப்பா காட்டு பன்னி வந்து இருக்குது. ஆனால் அது கம்பெல்லாம் வச்சு அடிக்க முடியாது, ஒரு ஆள் வந்து சமாளிக்க முடியாது. தயவு செஞ்சு விவசாயிகள்லாம் கொஞ்சம் பத்திரமா ஞாபகமாக போங்க, எச்சரிக்கையாக போங்க ஃபஸ்ட்டு.
ஐயோ என்ன பண்ண, பன்னிகளை வச்சு தான் நம்ம நிம்மதியாகவே இருக்க முடியல. விவசாயத்தில் நம்மளுக்கு நஷ்டம் ஒரு பக்கம், ஆனால் அந்த காட்டு பன்னிகள் தொல்லைகள் ஒரு பக்கம் இருக்கு பாருங்க. ரொம்ப நம்ம உள்ளூர் விவசாயி நம்ம சேனல் நம்ம வாட்ஸ்அப்பில் குரூப்பில் வந்து அனுப்புகிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பிரச்சனை நடக்கிறத பார்க்கவே முடியல. அதெல்லாம் யூடியூப் சேனலில் போடலாமா என்னமோ தெரியல, அதனால் நான் போடாமல் இருக்கேன். அது ஒரு பிரச்சனையாயிடக்கூடாது அப்புறம். அதனால் பகலில் போகிறது கூட பயமாக தான் இருக்குப்பா. இந்த பக்கம் போகவும் பயமாக இருக்குது, உள்ளே தோட்டத்துக்குள்ளே போகவும் பயமாக இருக்குது. என்ன பண்ண? இந்த கோழியெல்லாம் பாருங்களேன். தங்கை வேறு இடத்தை பிடித்து கூட இங்கே விட்டு விடுவார்கள். அப்படிலாம் விட மாட்டாங்கண்ணா, வேறு இடத்துல பிடிச்சுலாம் விட மாட்டாங்க. அதை வந்து பார்த்தாங்கன்னா கொல்றதுக்கெலாம் வந்து உத்தரவு கொடுத்துட்டாங்களாமே, எனக்கு தெரியாது, நான் கேள்விப்படலை. சொன்னாங்க காட்டு பன்னிகளை வந்து இந்த கவர்மெண்ட் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கலாம்ல, கொன்னா மட்டும் நம்மளை வந்து பிடிக்கிறாங்கல்ல இந்த வனத்துறையிலேருந்து ஃபாரஸ்ட்லேருந்து அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ சொன்னாங்க பன்னியை வந்து கொல்ல சொல்லி உத்தரவு விட்டாங்க, நீங்களே கொன்றுங்க அப்படின்னு. ஆனால் நம்மளே கொல்ல முடியுமாண்ணா? நம்மளே வந்து எச்சரிக்கையே எச்ச பயந்து பயந்து போவோம். அங்கே என்ன விவசாயிங்கன்னா என்ன கூட்டம் கூட்டமாகவா போக முடியும் சொல்லுங்கள்? நம்ம தோட்டத்தில் நம்ம இருப்போம், அவங்க தோட்டத்தில் அவங்க இருப்பாங்க. அவங்க தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கையில் நம்ம வந்து இதே வேலையை அலைய முடியுமா? அதனால் நிறைய.